வணக்கம். தமிழன் செய்திகள். திருமயத்தில் தமிழக சட்டத்துறை அமைச்சர் அவர்கள் 90% மக்கள் நலத்திட்டங்களை நிறைவேற்றிவிட்டார் என திமுக வடக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொன்னமராவதி வடக்கு ஒன்றியம் காரையூரில் இன்று சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி தலைமையில் 13 லட்சம் மதிப்பீட்டில் நியாய விலை கடையை திறந்து வைத்து அப்பகுதியில் உள்ள 32 பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கினார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் ரம்யா தேவி, இலுப்பூர் கோட்டாட்சியர் தெய்வநாயகி, திமுக ஒன்றிய அவைத் தலைவர் முகமது ரஃபீக், ஒன்றிய கவுன்சிலர் வளர்மதி முருகேசன், காரையூர் ஊராட்சி மன்ற தலைவர் முகமது இக்பால், மாவட்ட கவுன்சிலர் மீனாட்சி மணிகண்டன் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சென்னை ராமாபுரத்தில் MC Sekar 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி தனியார் அறக்கட்டளை சார்பாக நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. சென்னை ராமாபுரத்தில் மனிதம் இது அன்பின் கூட்டமைப்பு என்ற தனியார் அறக்கட்டளை அமைந்துள்ளது. இந்த அறக்கட்டளையின் உறுப்பினர் விஜயா, இவரது கணவர் MC Sekar 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை அறக்கட்டளையின் சார்பாக அவரது படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள சுமார் 100 ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரியில் விநாயகர் சிலை உற்பத்தி செய்யும் மையங்களில் காவல் துணை கண்காணிப்பாளர் நேரில் ஆய்வு செய்தார். கிருஷ்ணகிரி, ஓசூர் உள்ளிட்ட பகுதிகளில் 100க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தங்கள் குடும்பங்களுடன் விநாயகர் சிலையை ஆண்டு முழுவதும் உற்பத்தி செய்து வருகின்றனர். இதில் தமிழக அரசு விநாயகர் சிலை உற்பத்திக்கும் விற்பனைக்கும் சிலை அமைப்பதற்கும் பல்வேறு சலுகைகளையும் கட்டுப்பாடுகளையும் விதித்துள்ள நிலையில் தண்ணீரில் எளிதில் கரையக்கூடிய வகையில் விநாயகர் சிலை உற்பத்தி செய்யப்பட வேண்டும், 10 அடிக்குள் சிலை அமைக்கப்பட வேண்டும் என விதித்துள்ள கட்டுப்பாடுகள் கடைபிடிக்கப்படுகிறதா என்பதை நேரில் சென்று ஆய்வு செய்ய வேண்டும் என கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்களின் உத்தரவின் பேரில் காவல்துறை கண்காணிப்பாளர் முரளி கிருஷ்ணகிரி பழையபேட்டை பகுதியில் விநாயகர் சிலை உற்பத்தி மற்றும் விற்பனை செய்யும் மையங்களில் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கோவையில் 3 மாவட்ட வேளாண்மை குறித்து அமைச்சர்கள் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் கோவை, திருப்பூர், ஈரோடு ஆகிய 3 மாவட்டங்களுக்கான மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam மற்றும் செய்தித்துறை அமைச்சர் மு.பி. சாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து விவசாயம் மற்றும் விவசாயிகளின் கோரிக்கைகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார்.
ராசிபுரம் அருகே சங்கிலி கருப்பசாமி கோயில் அமாவாசை சிறப்பு பூஜை நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே கார்கூடல்பட்டி ஊராட்சியில் அமைந்துள்ள 9ஆம் பாலிகாடு கிராமத்தில் ஸ்ரீ சங்கிலி கருப்பசாமி கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஆவணி மாதம் அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் பரிவார தெய்வங்களுக்கு நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் பால்குடம் ஏந்தி தீச்சட்டி எடுத்து அழகு குத்தி ஊர்வலமாக கோவிலுக்கு வந்தனர். இங்கு அருள்மிகு ஸ்ரீ பாலகணபதி, ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ சங்கிலி கருப்பசாமி, ஸ்ரீ பெருமாள் சாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு பாலபிஷேகம் செய்யப்பட்டு பொங்கல் வைத்து சிறப்பு பூஜைகள் நடத்தினர். ராசிபுரத்தில் எந்த அடிப்படை ஆவணங்களும் இல்லாமல் ஈச்சர் வாகனம் கடந்த 3 வருடமாக இயங்கி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் எந்த ஒரு அடிப்படை ஆவணங்களுமின்றி அரசு நுகர்வோர் பொருள் வாணிப கழக சத்துணவு பொருட்களை ஏற்றி வந்த லாரியை சந்தேகத்தின் அடிப்படையில் 2 கிலோமீட்டர் துரத்தி பிடித்த மோட்டார் வாகன ஆய்வாளர் நித்யா ஆவணங்களை சோதனை செய்த போது கடந்த 3 ஆண்டுகளாக பெர்மிட் புதுப்பிக்கப்படாமலும் FC காட்டப்படாமலும் இன்சூரன்ஸ் இல்லாமலும் சாலை வரிகள் கட்டாமலும் இயக்கப்பட்டு வருவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக வாகனத்தை பறிமுதல் செய்து அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தார். தகவலின் அடிப்படையில் வந்த அதிகாரிகள் சத்துணவு பொருட்கள் அவசரம் என்பதால் மாற்று வண்டியில் பொருட்களை ஏற்றி அனுப்பினர். தூத்துக்குடியில் உள்ள தூய மரியன்னை கல்லூரி தன்னாட்சி இயற்பியல் துறை ஹேண்ட்ஸ் அண்ட் இனோவேஷன் என்ற தலைப்பில் நேரடி பயிற்சியை நடத்தியது. தூத்துக்குடியில் உள்ள தூய மரியன்னை கல்லூரி இயற்பியல் துறை ஹேண்ட்ஸ் ஆன் இனோவேஷன் என்ற தலைப்பில் நேரடி பயிற்சியை நடத்தியது. இதில் தூத்துக்குடியில் நட்சத்திர கல்லூரி திட்டத்தின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சியில் தூத்துக்குடி காமராஜர் கல்லூரியில் இயற்பியல் உதவி பேராசிரியர் மதிப்பிற்குரிய டாக்டர் SR Balaji அவர்கள் தலைமை தாங்கினார். கோவையில் அஸ்மிதா மகளிர் யோகா போட்டியில் 3 தங்கம் உட்பட 11 பதக்கங்களை பெற்று மாணவியர் அசத்தியுள்ளனர். கோவையில் தமிழ்நாடு இளைஞர் விளையாட்டு யோகாசன சங்கம், இந்திய விளையாட்டு ஆணையம் மற்றும் யோகாசன பாரத் சார்பாக திருச்சியில் தென்மண்ட அளவிலான அஸ்மிதா கேலோ இந்தியா மகளிர் யோகா போட்டி நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அணி சார்பாக கோவை யோகா அகாடமியின் தலைமை பயிற்சியாளர் வைஷ்ணவி மற்றும் அவரது மாணவிகள் தாக்ஷா ஸ்ரீ, சக்தி, சஞ்சனா, ராகவர்தினி, பவ்யஸ்ரீ, சிவானி ஆகிய 6 பேர் கலந்து கொண்டனர். இந்நிலையில் கோவை திரும்பிய வீராங்கனைகள் கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் வாடியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். தேனி மாவட்டம் கூடலூரில் 7 வயது சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு செய்த 80 வயது முதியவருக்கு போக்சோ சிறப்பு நீதிமன்ற ஆயுள் தண்டனையும் 5000 ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. தேனி மாவட்டம் கூடலூர் முனியாண்டி கோவில் தெருவை சேர்ந்த நடராஜன் இவர் கடந்த 2020ஆம் ஆண்டு சாலையில் விளையாடி கொண்டிருந்த அதே பகுதியை சேர்ந்த 7 வயது சிறுமியை தனது வீட்டிற்கு அழைத்து சென்று பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்துள்ளார். மேலும் இச்சம்பவம் குறித்து சிறுமியின் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரினை தொடர்ந்து நடராஜனை போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். தொடர்ந்து நீதிபதி கணேசன் குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும் வழங்கி தீர்ப்பு வழங்கினார். கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள SSVM பள்ளியில் தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெற்ற டிரான்ஸ்ஃபார்மிங் கான்க்ளேவ் 2024 எனும் கருத்தரங்கில் இன்ஸ்பிரேஷன் குரு எனும் விருதுகள் இன்று வழங்கப்பட்டது. கோவை சிங்காநல்லூர் பகுதியில் உள்ள SSVM பள்ளியில் 3வது ஆண்டாக நடைபெற்ற டிரான்ஸ்ஃபார்மிங் இந்தியா கான்க்ளேவ் நிகழ்ச்சியில் 3 நாட்களுக்கு இன்ஸ்பிரேஷன் குரு விருதுகள் 2024 எனும் தலைப்பில் நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்றைய சமூகத்தின் எதிர்காலத்தை வடிவமைப்பதற்காகவே தங்கள் வாழ்வை அர்ப்பணித்த கல்வியாளர்களுக்கு பாராட்டு விழாவும் இணையதள காணொலி காட்சி மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினரும் புகழ்பெற்ற எழுத்தாளருமான டாக்டர் சசி தரூர் எழுதிய A Wonderland of Worlds Around the World in 101 Essays என்ற நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முசிறியில் தனியார் திருமண மண்டபத்தில் முசிறி கோட்ட அளவில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவது குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி தனியார் திருமண மண்டபத்தில் முசிறி கோட்ட அளவில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடுவது குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் புதிய சிலைகள் மற்றும் கூம்பு வடிவ ஒலிபெருக்கிகள் வைக்கக்கூடாது என்பதற்கு இந்து முன்னணி அமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கரூரில் விடுதலை களம் கட்சி சார்பில் TNT 68 சாதியினருக்கும் ஒரே சான்றிதழை அரசாணை வெளியிட கோரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் வட்டார போக்குவரத்து அலுவலகம் அருகில் விடுதலை களம் கட்சி சார்பில் TNT 68 சாதியினருக்கும் ஒரே சாதி சான்றிதழ் அரசாணை வெளியிட கோரி மாபெரும் கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் முருகேசன் முன்னிலை வகித்தார். மேலும் சிறுபான்மையினருக்கு ஒரே ஜாதி சான்றிதழ் வழங்க உத்தரவிட்டு இன்று வரை எந்த ஒரு அரசாணையும் பிறப்பிக்கவில்லை, இது முற்றிலும் தவறு என்று கோஷம் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மார்த்தாண்டம் மேம்பாலம் தொடர்பாக இன்றைய தமிழன் தொலைக்காட்சியின் சிறப்பு தொகுப்பில் பார்க்கலாம். மார்த்தாண்டம் பகுதியில் ஏற்பட்ட கடுமையான போக்குவரத்து நெரிசலை தடுக்கும் பொருட்டு இந்த மேம்பாலம் அமைக்கப்பட்டது. மேலும் சாலையில் இருபுறங்களிலும் 1 மீட்டர் உயரத்திற்கு தடுப்பு சுவர்களும் அமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர பாலத்தின் அடிப்பகுதியான தரைத்தள பகுதியில் தரைவழி மின் இணைப்புக்கான மின்மாற்றிகள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த மேம்பாலம் அமைந்ததன் காரணமாக மார்த்தாண்டம் பகுதியில் போக்குவரத்து நெரிசல்கள் குறைந்துள்ளது. இதனால் மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். செங்கோட்டையில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கிளைகள் சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு அமைதி பேரணி நடைபெற்றது. சமீப காலமாக தமிழகத்தில் அதிகளவு மாணவர்கள், இளைஞர்கள் மத்தியில் அதிகளவு போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இளைய சமுதாயம் சீரழிவதை தடுக்கும் விதத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் 10 மாதங்களுக்கு சமூக தீமைகளை கண்டித்து துண்டு பிரசுரங்கள், தெருமுனை கூட்டங்கள், விழிப்புணர்வு பேரணிகள் நடைபெற்று வருகிறது. அதில் ஒரு பகுதியாக செங்கோட்டை அனைத்து கிளைகள் சார்பில் மாபெரும் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பேரணிக்கு மாவட்ட தலைவர் அப்துல் சலாம் தலைமை தாங்கினார்.
பொழிச்சலூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி அன்னதானம் நடைபெற்றது. பொழிச்சலூர் சிவன் கோவில் பேருந்து நிலையம் அருகே தலைவர் மணிகண்டன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் கலந்து கொண்டு பேராரியம்மன் கோவிலிலிருந்து ஊர்வலமாக சென்று விஜய் வாழ்க என கோஷமிட்டவாறு கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், பல்லாவரம் தொகுதி தலைவர் ரவி, துணைத் தலைவர் பார்த்திபன், பகுதி செயலாளர் தமிழரசன் மற்றும் பொழிசை ஜான், வினோத், மகேந்திரன், ராஜகுமாரன் உட்பட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். பண்ருட்டியில் 40 கிராம் தங்க நகை மற்றும் 28,000 ரொக்க பணம் திருடிய ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த நபரை சிசிடிவி காட்சி ஆய்வு அடிப்படையில் அதிரடியாக கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த மேம்பால்பட்டு கிழக்கு கிராமத்தை சேர்ந்த செந்தில் கடந்த மாதம் 17ஆம் தேதி பண்ருட்டி இந்தியன் வங்கியில் அடகு வைத்த 40 கிராம் தங்க நகையை மீட்டுக் கொண்டு தனது இருசக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது 40 கிராம் நகை மற்றும் 28,000 பணம் ஆகியவை திருடு போனது. இது குறித்து பண்ருட்டி போலீசில் புகார் கொடுத்ததன் பேரில் விசாரணை நடத்தினர். விசாரணையில் வெங்கடேசன் என்பவர் திருடியது தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் வெங்கடேசனை கைது செய்து அவரிடமிருந்து 28,000 பணம், 40 கிராம் நகை, மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். கள்ளக்குறிச்சி ஒன்றியம் தென் கீரனூர் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார். கள்ளக்குறிச்சி ஒன்றியம் தென் கீரனூர் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு பராமரிக்கப்பட்டு வரும் பதிவேடுகள் மற்றும் ஊராட்சி தொடர்பான பிற பணிகள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார். கடலோர பாதுகாப்பு படை சார்பில் நடத்தப்பட்ட சாகர் கவாச் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சியில் கடல் வழியாக ஊடுருவ முயன்ற 4 பேரை போலீசார் கைது செய்தனர். கடல் வழியாக மர்ம நபர்கள் ஊடுருவலை தடுக்கும் பொருட்டு கடலோர பாதுகாப்பு படை சார்பில் சாகர் கவாச் எனும் பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ரெட் ஃபோர்ஸ் எனப்படும் காவல்துறையில் பணிபுரியும் காவலர்கள் தீவிரவாதிகள் போல் சாதாரண உடையில் கடல் வழியாக ஊடுருவ முயற்சி செய்வார்கள். இவர்களை ப்ளூ ஃபோர்ஸ் எனப்படும் கடலோர பாதுகாப்பு படையினர், ஊர்காவல் படையினர், கப்பல் படையினர் மற்றும் உள்ளூர் போலீசார் உதவியுடன் ஊருக்குள் நுழையாமல் பிடிக்க வேண்டும். அதன்படி இந்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று தொடங்கியது. கோவையில் தனியார் கல்லூரியில் குட்டிகளுடன் புகுந்த காட்டு யானைகளை நீண்ட போராட்டத்திற்கு பிறகு வனத்துறையினர் வனப்பகுதியில் விரட்டினர். கோவை ஆலந்துறை அடுத்த தனியார் கல்லூரி விடுதி அருகே குட்டிகளுடன் நேற்று புகுந்த 5க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் உள்ளே முகாமிட்டிருந்தது. இந்நிலையில் இதுகுறித்து இன்று மதுக்கரை வனத்துறையினருக்கு கல்லூரி நிர்வாகத்தினர் தகவல் கொடுத்தனர். தகவல் அடிப்படையில் அங்கு வந்த வனத்துறையினர் 2 குழுக்களாக செயல்பட்டு காட்டு யானையை கல்லூரி வளாகத்திலிருந்து வெளியே விரட்டினர். பின்னர் குடியிருப்பு பகுதிக்குள் காட்டு யானைகள் செல்லாமல் இருக்க அதனை கண்காணித்து பின்னர் அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட்டனர்.
குரோம்பேட்டையில் மின்சார கட்டண உயர்வை கண்டித்து இரும்பு விலை மின்சார கட்டணத்தில் மானியம் வழங்க கோரி தமிழ்நாடு வெல்டிங் கடை உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தின் மின்சார கட்டண உயர்வு மற்றும் இரும்பு விலையேற்றத்தை கண்டித்து வெல்டிங் கடை உரிமையாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வெங்கடேசன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வெல்டிங் இயந்திரத்தை வைத்துக் கொண்டு மின்சார கட்டண உயர்வால் தொடர்ந்து வெல்டிங் தொழில் பாதிக்கப்படுவதாகவும் அதனால் மின்சார கட்டணத்தில் மானியம் வழங்க வேண்டும், வெல்டிங் தொழிலாளர்களுக்கு இரும்பு விலையில் மானியம் வழங்க வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்டோர் கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அரியலூர் மாவட்டத்தில் 3 கோடியே 35 லட்சம் மதிப்பிலான ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் துணை சுகாதார நிலைய கட்டிடங்களை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். அரியலூர் மாவட்டத்தில் 3 கோடியே 35 லட்சம் மதிப்பிலான ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலைய கட்டிடங்களை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். அதனையடுத்து சுகாதாரத்துறை சார்பில் ஆரோக்கியமான உணவு, டெங்கு கொசு கட்டுப்படுத்தும் வழிகள் உள்ளிட்டவை குறித்தும் மேலும் வைக்கப்பட்டுள்ள கண்காட்சி அரங்குகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். நிகழ்ச்சியில் ரத்தினசாமி கண்ணன், அரியலூர் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பா உள்ளிட்ட சுகாதாரத்துறை உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் சின்னாரம்பட்டி பகுதியில் கட்டி முடிக்கப்பட்ட மேம்பால பணியை செய்தியாளர் பயணத்தின் மூலம் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் ஆய்வு மேற்கொண்டார். திருப்பத்தூர் மாவட்டம் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் திருப்பத்தூர் சிங்காரப்பேட்டை சாலை முதல் தோரணபதி சாலை வரை இருந்த தரை பாலத்தை உயர்மட்ட பாலமாக 190 லட்சம் மதிப்பில் 40.68 மீட்டர் அளவில் புதிய மேம்பாலம் கட்டி முடிக்கப்பட்டது. இந்நிலையில் செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் அரசு திட்டங்களை நேரடியாக மக்கள் அறியும் வகையில் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் பாலத்தினை ஆய்வு மேற்கொண்டார். சென்னை எக்மோரில் உமறு புலவர் வாரிசுகள் இலக்கிய அறக்கட்டளை நடத்திய நூல் வெளியீட்டு விழா இம்பீரியல் அரங்கில் அறக்கட்டளையின் தலைவரும் நிறுவனர் ருமைதீன் பைஜி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சென்னை எக்மோரில் உமறு புலவர் வாரிசுகள் இலக்கிய அறக்கட்டளை நடத்திய நூல் வெளியீட்டு விழா இம்பீரியல் அரங்கில் அறக்கட்டளையின் தலைவர் நிறுவனர் ருமைதீன் பைஜி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்நூல் வெளியீட்டு விழாவில் மாவட்ட GMT ஒருங்கிணைப்பாளர் அரிமா நாசர், DC Arima P Arunkumar, DC வழக்கறிஞர் ராவுத்தர் நயினார் முகமது, ஆசன் அப்துல் காதர் போன்ற கவிஞர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சென்னை வண்ணாரப்பேட்டை கண்ணன் ரவுண்டனா அருகில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக போதை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. சென்னை வண்ணாரப்பேட்டை கண்ணன் ரவுண்டனா அருகில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக போதை ஒழிப்பு பேரணி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான ஆண்கள் பெண்கள் கலந்து கொண்டனர். பேரணியின் துவக்க உரையாக மாவட்ட செயலாளர் அன்சாரி அவர்கள் பேரணியின் நோக்கம் குறித்து பேசினார். நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் இளைஞர்கள் கையில் பதாதைகளை ஏந்தி போதை பழக்கத்தின் பாதிப்புகள் குறித்து துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தனர்.
விருதுநகரில் காங்கிரஸ் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாநில மாவட்ட புதிய நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மற்றும் நேர்காணல் நடைபெற்றது. விருதுநகர் MP அலுவலகத்தில் அக்கட்சியின் சார்பாக சிறுபான்மை பிரிவு மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மற்றும் நேர்காணல் கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் முகமது ஆரிஃப் தலைமையில் நடைபெற்றது. இதில் விருதுநகர் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சித் தலைவர் ரங்கசாமி, சென்னை பர்மா பஜார் எஸ் நாகூர்கனி, மதுரை எஸ் நீர் பாஷா, அருப்புக்கோட்டை சிக்கந்தர் மற்றும் சிறுபான்மை பிரிவு விருதுநகர் கிழக்கு மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கரூரையும் கோவையும் இணைக்கும் சாலையை 4 வழி சாலையாக மாற்ற பொதுமக்கள், தொழிலதிபர்கள் நீண்ட நாட்கள் கோரிக்கை விடுத்தனர். கரூர் அருகிலுள்ள கோவிந்தம்மா பாளையத்தில் தொடங்கி கரூர் மாவட்ட எல்லையான தென்னலை அருகில் உள்ள எல்லைக்காட்டு வலசு வரை சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவிற்கு தற்சமயம் உள்ள சாலை 26 மீட்டர் அகலப்படுகிறது. இதன் மூலம் 2 வழிச்சாலையாக உள்ள கோவை கரூர் தேசிய நெடுஞ்சாலை 4 வழிச்சாலையாக மாற்றம் பெறும். இதற்காக சாலையின் இருபுறமும் மண் அகற்றப்பட்டு அங்கு ஜல்லிக்கலவை கொட்டப்பட்டு புதிய தலை விரிவாக்க பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் 18 மாதங்களில் இந்த பணிகள் முடிவடையும் என தேசிய நெடுஞ்சாலை துறை ஆணைய அதிகாரிகள் தெரிவித்தனர். கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மார்த்தாண்டம் கீழ்கம்பத்தில் இன்று காலை 5:45 மணியளவில் அரசு பஸ் நின்று கொண்டிருந்த லாரியில் மோதியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த மார்த்தாண்டம் கீழ்கம்பத்தில் இன்று காலை 5:45 மணியளவில் அரசு பஸ் நின்று கொண்டிருந்த லாரியில் மோதியது. இதில் அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதங்கள் ஏற்படவில்லை. செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தாம்பரம் மாநகராட்சி செம்பாக்கம் சிட்லப்பாக்கம் பகுதியில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சென்னை அடுத்த செம்பாக்கத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட அதிமுக சார்பில் தாம்பரம் மாநகராட்சி செம்பாக்கம் 3வது மண்டலத்திற்குட்பட்ட செம்பாக்கம் சிட்லப்பாக்கம் பகுதிகளில் அடிப்படை வசதிகளை நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து தாம்பரம் மாநகராட்சி கண்டித்து முன்னாள் அமைச்சர் வளர்மதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், முன்னாள் அமைச்சர் TKM Chinnaiya, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் தன்சிங், கனிகா சம்பத் கலந்து கொண்டனர். சேலம் மாவட்ட குத்துச்சண்டை விளையாட்டு சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான குத்துச்சண்டை போட்டி குரங்குசாவடி அரைஸ் இன்டர்நேஷனல் பள்ளியில் நடைபெற்றது. சேலம் மாவட்ட குத்துச்சண்டை விளையாட்டு சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான குத்துச்சண்டை போட்டி குரங்குச்சாவடி அரைஸ் இன்டர்நேஷனல் பள்ளியில் நடைபெற்றது. ஆண்கள் பிரிவு போட்டியை சங்க சேர்மன் சரவணன் தொடங்கி வைத்தார். பெண்கள் பிரிவு போட்டியை மேற்கு சட்டமன்ற உறுப்பினர் அருள் தொடங்கி வைத்தார். அதில் ரைஸ் பள்ளி சேர்மன் அஸ்மத் உசைன், சங்கத்தின் செயலாளர் பிரேம்குமார் உட்பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இப்போட்டியில் பள்ளி கல்லூரிகளை சேர்ந்த 114 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடத்தப்பட்டன. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம், சான்றிதழ் வழங்கப்பட்டது. கொல்கத்தா பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை கண்டித்து ஆட்சியரக பகுதியில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினர் மெழுகுவர்த்தி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கொல்கத்தா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றிய பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து நாடு முழுவதும் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் அலுவலக பகுதியில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் இச்சம்பவத்தை கண்டித்து மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். மதுரையில் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களின் 69வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை பூங்கா முருகன் கோவிலில் சிறப்பு பூஜை, தங்கத்தேர் இழுத்து அன்னதானம் வழங்கப்பட்டது. மதுரையில் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களின் 69வது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை பூங்கா முருகன் கோவிலில் மாநில இளைஞரணி துணைத் தலைவர் செந்தில்ராஜ் தேவர் அவர்கள் தலைமையில் சிறப்பு பூஜை செய்து தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. இதில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கு முன்பாக காலையில் திருமோகூர் சக்கரத்தாழ்வார் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. இதில் பாறைப்பட்டி முருகன், பூவந்தி கண்ணன், உசலை ரஞ்சித், பைக்காரா கதர், பாண்டிக்கோவில் வினோத், அரசனூர் ஆவரங்காட்டான், ஆலத்தூர் ரூபன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவண்ணாமலையில் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி அளவிலான கலை திருவிழா நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் மங்கலம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட பள்ளி அளவிலான கலை நிகழ்ச்சி போட்டி நடைபெற்றது. இதில் பள்ளி ஆசிரியர் சசிகலை குமாரி தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளி மேலாண்மை குழு தலைவி நதியா ஏழுமலை மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் விஸ்வநாதன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பள்ளி மேலாண்மை குழு துணைத் தலைவர் சுகுமார் மற்றும் உறுப்பினர்கள், பள்ளி இருபால் ஆசிரியர்கள் உட்பட பெற்றோர், மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் குடியரசு தின தடகள போட்டி துவங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டரங்கில் குட்டூர் அரசு உயர்நிலைப்பள்ளி சார்பில் குடியரசு தின தடகள போட்டிகள் கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டரங்கில் துவங்கியது. இதில் தடகள போட்டியில் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். 3 நாட்கள் நடைபெறும் இந்த தடகள போட்டிகளை குட்டூர் ஊராட்சி மன்ற தலைவர் பெருமாள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்து வீரர் வீராங்கனைகளின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். கன்னியாகுமரி கடல் நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு பாறை மற்றும் 133 அடி உயரமுள்ள ஐயன் திருவள்ளுவர் சிலையிடையே அமைந்து கொண்டிருக்கும் கண்ணாடி கூண்டு பணியினை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மற்றும் பொதுப்பணித்துறை அமைச்சர் எ.வ. வேலு பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். கன்னியாகுமரிக்கு தமிழக பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு ஒருநாள் சுற்றுப்பயணமாக வருகை புரிந்து கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் மேம்பாலத்தை ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து கன்னியாகுமரி கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு பாறை மற்றும் 133 அடி உயரமுள்ள திருவள்ளுவர் சிலை இடையே ரூபாய் 37 கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் கண்ணாடி கூண்டு பாலத்தை பார்வையிட்டார். காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சியில் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சிறப்பு துப்புரவு முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சிக்குட்பட்ட 18 வார்டுகளிலும் வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சிறப்பு துப்புரவு முகாம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த முகாமில் ஒவ்வொரு நாளும் ஒரு வார்டினை தேர்ந்தெடுத்து அந்த வார்டில் 80 துப்புரவு பணியாளர்கள் உதவியுடன் சாலை ஓரங்களில் புற்களை அகற்றுதல், குப்பை குளங்களை அகற்றி தூய்மைப்படுத்துதல், மின்கம்பங்களில் உரசும் மரக்கிளைகளை அகற்றுதல், கழிவுநீர் பாதைகளை சரி செய்தல் உள்ளிட்ட அத்தியாவசிய பணிகளை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டது.
கன்னியாகுமரியில் கோட் படத்திற்கு போட்டில் பிரமோஷன் செய்து விஜய் ரசிகர்கள் அசத்தினர். கன்னியாகுமரியில் பேரூராட்சி விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் கோட் படத்திற்கு புதுவிதமான பிரமோஷன் செய்தனர். இந்நிலையில் கன்னியாகுமரி வாவத்துறை பகுதியை சேர்ந்த மீனவர் ஒருவருடைய நாட்டுப்படகு முழுவதும் விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் கோட் படத்தின் ஸ்டிக்கர்களை ஒட்டி கடலில் மீன் பிடிக்க செல்ல வழி அனுப்பி வைத்தனர். நிகழ்ச்சிக்கு குமரி மாவட்ட விஜய் மக்கள் இயக்க தலைவர் சிவா தலைமை தாங்கினார். அவிநாசி ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் ஒன்றிணைந்து சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அவிநாசி பேரூராட்சியில் உள்ள அவிநாசி ஊராட்சி ஒன்றிய அலுவலர்கள் தேர்தல் கால வாக்குறுதிப்படி சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்ய கோரி குடும்ப ஓய்வூதியம் பணிக்கொடை வேண்டும் என ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். வேலூரில் கம்பன் கழக புதிய நிர்வாகிகள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். வேலூர் மாவட்டம் கம்பன் கழக அமரர் குப்புசாமி முதலியார் அவர்களால் 40 ஆண்டுகளுக்கு முன்பு சீரும் சிறப்புமாக நடைபெற்று வந்தது. அவரின் மறைவினால் ஏற்பட்ட தொய்வினை நீக்கி புதிய தலைவராக விஐடி துணைத் தலைவரும் தொழிலதிபருமான முனைவர் கோவி செல்வம் பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்நிலையில் இனிவரும் காலங்களில் தமிழ் பாடங்களில் முதலிடம் பெறும் மாணவ செல்வங்களுக்கு பரிசுகள் வழங்கப்படும் என்றார். ஸ்ரீமுஷ்ணம் அருகே நில மோசடி செய்ததாக கிராம உதவியாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி எஸ்பியிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்த பேரூர் மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் மாயவன். இவர் பேரூர் கிராமத்தில் அதே பகுதியை சேர்ந்த விஜயலட்சுமி என்பவருக்கு விற்பனை செய்துள்ளார். அதில் பாக்கி தொகை தருவதற்காக பதிவு செய்யாமல் இருந்த நிலையில் விஜயலட்சுமி என்பவர் தனது இடத்திற்கு போலி பட்டா தயார் செய்து நில மோசடி செய்துள்ளார் என்றும் இது குறித்து கேட்டதற்கு கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் எனவே கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளித்ததாக தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் பொதுமக்களின் வசதிக்காக ஆவின் பாலகம் அமைப்பதற்கான கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரியில் இயங்கி வந்த அரசு தலைமை மருத்துவமனை கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு போலுப்பள்ளி என்ற இடத்தில் மிக பிரம்மாண்டமான முறையில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை துவங்கப்பட்டது. இந்த மருத்துவமனைக்கு நாள்தோறும் ஆந்திரா, கர்நாடக மாநிலங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்த மருத்துவமனையில் ஆவின் பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை எடுத்து சுமார் 8 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆவின் பாலகம் கட்டிடம் நட்டுவதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. பல்லடம் அருகே சுங்கச்சாவடி மையத்தை இடிக்க நேற்று மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்ட நிலையில் இன்று நடவடிக்கை ஒத்திவைத்தால் விவசாயிகள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். திருப்பூரிலிருந்து தாராபுரம் செல்லும் சாலையில் வடக்கு அவிநாசிபாளையம் ஊராட்சிக்குட்பட்ட வேலம்பட்டி எனும் பகுதியில் குட்டையை ஆக்கிரமித்து சுங்கச்சாவடி மையம் கட்டப்பட்டுள்ளது. 2018ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த சுங்கச்சாவடி மையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள், பொதுமக்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நிலையில் சுங்கச்சாவடி கட்டிடத்தை அகற்ற நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று விவசாயிகள் கோரிக்கையை சுங்கச்சாவடி கட்டிடத்தை அகற்ற மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் வட்டார வளர்ச்சி அதிகாரி வாகனத்தை சிறைபிடித்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.